நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வை மற்ற அமைப்புகளை விட சிறந்த முறையில் தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கம் முன்னெடுத்துச் செல்வதாக தமிழக அரசின் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பா நுகர்வோர் பாதுகாப்புத்துறை துணை ஆணையர் திரு நெகோமியா பாராட்டியுள்ளார். தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தினுடைய மாதாந்திர சிறப்பு கூட்டம் சென்னை சேப்பாக்கம் நிருபர்கள் சங்க கட்டிட அரங்கில் நடைபெற்றது. தமிழகத்தின் மிக முக்கிய நுகர்வோர் அமைப்புகளில் ஒன்றாக விளங்கக்கூடிய திரு புண்ணியமூர்த்தி அவர்களின் தலைமையில் இயங்கக்கூடிய தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் மாதாந்திர சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. ஆகஸ்ட் நாலு அன்று நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தில் தமிழ்நாடு அரசின் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை துணை ஆணையர் திரு நெகோமியா அவர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு உரையாற்றினார். நுகர்வோர் பாதுகாப்பின் அடிப்படை குறித்து அனைத்து மக்களும் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும் என்றும், நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வை மற்ற அமைப்புகளை விட சிறந்த முறையில் தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கம் முன்னெடுத்துச் செல்வதாக பாராட்டியுள்ளார்.
உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் மாதாந்த சிறப்பு கூட்டம் இன்று சென்னை சேப்பாக்கம் நிருபர் சங்க கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அரசின் உயர் அதிகாரி திரு நெகோமியா டெப்டி கமிஷனர் அவர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு செய்தார்கள். அவர்களுக்கு எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய அவருடைய உரை எங்கள் உறுப்பினர்களுக்கு மிக சிறப்பாக இருந்தது. அனைவரும் புத்துணர்ச்சியுடன் செல்வதாக கூறினார்கள். ஆகையால் இது தொடர்ந்து மாதம் மாதம் ஒவ்வொரு துறை அதிகாரிகள் வந்து இங்கே கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய தமிழக அரசுக்கும் முதல்வருக்கும் ஐயா அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தை நான் மனதார பாராட்டுகிறேன் என்று சொன்னால், அடிப்படையிலே நாம் நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்ச்சியை அனைவருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும். சரியான முறையில் கொண்டு சேர்க்கப்படவில்லை என்று சொன்னால் நாம் ஏமாற்றப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கின்றது. அடிப்படையிலே நுகர்வோர் என்றால் யார், அவருக்கு அடிப்படை உரிமைகள் என்ன, என்னென்ன கேஸ்களெல்லாம் என் நுகர்வோர் கோர்ட்டுக்கு கொண்டு போகலாம், இந்த மாதிரி எல்லாம் நமக்கு நாலேஜ் இல்லாமல் நிறைய பேர் அரைகுறையாக தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அதனால தான் இந்த சங்கம் என்ன பண்ணுகிறது என்று சொன்னால், இந்த இயக்கம் எல்லாருக்கும் இந்த இயக்கத்தின் வழியாக ஒரு விழிப்புணர்ச்சியை கொண்டு சென்றால் அவர்கள் ஒரு நல்ல தெளிந்த சிந்தனையோடு ஒரு தரமான ஒரு நல்ல நாலெட்ஜபிள் கன்சியூமராக இருப்பாங்க. அப்போ கன்சியூமர் நாலெட்ஜபிளாக இருந்தாச்சுன்னு சொன்னால் இது சம்பந்தமான குறைபாடுகள், அதாவது எந்த விதமான ஏமாற்று வேலைகளும் நடத்த முடியாது. இப்போலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இப்போ வந்து சைபர் கிரைம் ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். இந்த சைபர் கிரைமை பற்றி கூட நம்ம அதிகமான விழிப்புணர்ச்சி கொண்டு வரணும். நம்முடைய பேராசை மூலமாக தான் இந்த சைபர் கிரைம் எல்லாம் நிறைய நடக்கிறது. அதை பற்றி நாம் சொல்லியிருக்கின்றோம். இந்த புவி வெப்பமயமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாளடைவில் புவி வெப்பமயதால் ஆக ஆக நம்முடைய குளோபல் வார்மிங்னால என்ன செய்யும், சி லெவல்லாம் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கும். இதுவும் ஒரு நம் நம்முடைய ஒரு நுகர்வோருடைய ஒரு கடமை தான். அதுவும் பற்றி அவர்களுக்கு தெளிவாக நேற்று சொல்லியிருக்கிறேன். நுகர்வோருடைய அடிப்படை உரிமைகள் நாம் எதெல்லாம் செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்பதை நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதின் படி சொல்லப்பட்டிருக்கின்றது. இவர்கள் அதை நன்றாக ஒன்று கவனித்தார்கள். இன்னும் வரும் காலங்களிலே ஒவ்வொரு மாதமும் இவர்கள் இது சம்பந்தமான பல்வேறு விழிப்புணர்வு கொடுக்கும் பட்சத்தில் இந்த இயக்கத்திலே இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் ஒரு தரமான ஒரு நல்ல பெஸ்ட் கன்சியூமராக வந்து இந்த சமுதாயத்துக்கு இவர்கள் நல்ல பணி செய்வார்கள் என்ற எண்ணம் எனக்கு இருக்கின்றது. இத்திருப்பணி தொடரட்டும். வாழ்க வளமுடன்.
இருந்தும் தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தினுடைய பிரதிநிதிகளும் சங்க உறுப்பினர்களும் இந்த மாதாந்திர கூட்டத்திற்கு வருகை தந்து தங்களின் செயல்பாடுகளை குறித்து மாநில தலைவர் முன்னிலையில் எடுத்துரைத்தனர். பாதுகாப்பு இயக்கத்தில் இணைவதற்காக அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் விண்ணப்பங்கள் வந்து கொண்டிருப்பதாகவும், விண்ணப்பதாரர்களின் பின்புலன்களை ஆராய்ந்து சமூக பணிகளில் உண்மையாகவே ஈடுபடும் எண்ணம் கொண்டவர்கள் மட்டுமே உறுப்பினர்களாக இணைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், மிகப்பெரிய அளவில் தமிழகத்தின் முதன்மையான நுகர்வோர் அமைப்பாக தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கம் வளர்ந்து வருவது மகிழ்வது மகிழ்ச்சியை அளிப்பதாக தெரிவித்துள்ளனர். சென்னை மாவட்ட பிரதிநிதிகள், நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு மாவட்டங்களைச் சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு நுகர்வோர் விழிப்புணர்வு குறித்த பல்வேறு சந்தேகங்களுக்கு விளக்கங்களை பெற்றுக்கொண்டனர்.